ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஃபைனலாக ஆஃப்டர் ஒரு ஒன்றரை வாரத்துக்கு அப்புறம் indian two படத்தை நாங்கள் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ indian two உடைய ஒரு திரை விமர்சனமோ இல்லை படத்தை பற்றின இந்த அலசி ஆராயிறதோ கிடையாது. நாங்கள் ஆல்ரெடி லியோ படத்துக்கு what if அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியஸ் மேக் பண்ணியிருந்தோம். அதாவது லியோ படத்தை நாங்கள் டைரக்ட் பண்ணியிருந்தா, நாங்கள் எழுதியிருந்தா எப்படி எழுதியிருப்போம் அப்படின்றத வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கற்பனையெல்லாம் வச்சு நாங்களே சில கேரக்டர்ஸ்லாம் உருவாக்கி ஒரு மாதிரி டிசைன் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் இந்த indian two படத்தை ஒருவேளை நாங்கள் ஸ்கிரிப்ட் பண்ணி நாங்கள் எழுதியிருந்து நாங்கள் எடுத்திருந்தோம் அப்படின்னா எப்படி எடுத்திருப்போம், எப்படி கதையை கொண்டு போயிருப்போம்ன்றது வந்துட்டு எங்களுடைய கற்பனை இதில் வந்துட்டு உதிச்சது தான். கொஞ்சம் கொஞ்சம் படத்துலேருந்து ரெஃபரன்ஸும் வரும். ஸோ படத்தை பார்க்காதவங்க படத்தை பார்த்ததுக்கப்புறம் கூட அதை பாருங்கள், அப்படியே பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பேசிக்காக இந்த வீடியோவில் what if Indian two நாங்கள் எடுத்திருந்தா எப்படி வந்திருக்கும் அப்படின்ற சின்ன ஒரு கற்பனை வீடியோ தான். இது கூட சேர்த்தி ஒரு சின்ன ஒரு பின் குறிப்பு நான் சொல்லிடுறேன். இந்த படத்தில் வர ஏதோ ஒரு கேரக்டர் நாங்கள் வந்து வேறு மாதிரி காமிச்சிருந்தாலோ இல்லை வந்துட்டு கதைக்கோசரம் ஏதாவது மாற்றிருந்தோம் அப்படின்னா வந்து தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். யாரையும் வந்துட்டு குறை சொல்லணும், யாரையும் வந்துட்டு வேறு மாதிரி கிண்டல் பண்ணணுன்றது எங்கள் நோக்கம் கிடையாது. பேசிக்காக முற்றிலும் கதைக்கு இப்படி வச்சு நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு இதில் தான் வந்துட்டு பண்ணப்பட்ட சில விஷயங்கள் தான். ஓகே, டன்னுங்களா? ஃபைனலி இதோட முடிச்சுக்கிறேன். இது வந்துட்டு ரெண்டு பார்ட்டாக ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ அதோடைய பார்ட் ஒன், அதாவது ஸ்டார்டிங்லேருந்து இன்டர்வல் வரைக்கும் எங்களோட வெர்ஷனில் வந்துட்டு இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறோம். அடுத்து இன்டர்வல்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் அடுத்த பகுதி வந்துட்டு நாளைக்கு ரிலீஸ் ஆகும். ஸோ பேசிக்காக without any further delay Indian two எங்களோட பார்வையில் பார்ட் ஒன் பார்க்க ஆரம்பிச்சலாமா? வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சித்தார்த் அவர்களும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் சேர்ந்து யூடியூப் சேனல் ஒன்று வந்து நடத்திட்டு வராங்க. அந்த சேனலோடைய மெயின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமூகத்தில் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, இந்த சின்ன சின்ன கரப்ஷன்ஸு, அப்புறம் இந்த பப்ளிக் பிளேஸில் மண்ணுக்கு போகிறது, பேசிக்காக அந்த அன்னியன்லலாம் ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் டீல் பண்ணி டீல் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அந்த பிரச்சனை எல்லாமே வந்துட்டு ஒன்றா சேர்த்து மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட வந்து ஒரு சேனலை ரன் பண்ணிட்டுருக்காங்க. அந்த சேனல் பேர் தான் பார்க்கிங் டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் சித்தார்த் அவர்களும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. இனிஷியலாகவே இந்த சேனலுக்கு பெருசாக மக்கள் மத்தியில் வரவேற்பு இல்லை. எல்லாரும் வந்துட்டு ஒரு மாதிரி சொல்கிறது, வேலை வெட்டி இல்லாமல் ஏன்டா அதெல்லாம் பண்ணுறீங்க, போய் படிச்சிட்டிங்களா, போய் ஏதோ வேறு நல்ல வேலையை பாருங்கள், குடும்பத்தை வந்து காப்பாற்றுங்க, கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு காமன் மேனாக வந்து நீங்கள் இருங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க கேட்காம, இல்லை எனக்கு வந்து இந்த சமூகம் நல்லா இருக்கணும், இந்த கண்ட்ரி வந்து கரப்ஷன் இல்லாத கண்ட்ரியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மினிமலிஸ்டிக் ஒரு இந்தியன் தாத்தா, மினிமலிஸ்டிக் ஒரு முதல்வன் அர்ஜுன் சார், மினிமலிஸ்டிக் ஒரு அன்னியன் விக்ரம் சார்ன்ற மாதிரி அந்த ஒரு அந்த ஒரு மோட்ல இருக்கிற ஒரு யங்ஸ்டர் தான் வந்து சித்தார்த். ஸோ இப்படி இந்த சின்ன பிரச்சனைகள், யூடியூப் சேனலு, ஃப்ரெண்ட்ஸ் கேங்கு, அப்புறம் ஃபேமிலி, அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஒரு சர்க்கிளில் வந்து லைஃப் போயிட்டுருக்கு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சித்தார்த் அவர் அவர்களுக்கு கொஞ்சம் ஒரு பெரிய பிரச்சனைக்கான ஒரு சின்ன லீடு கிடைக்குது. என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எலெக்ஷன் டைமில் அந்த ஓட்டிங் அந்த பூத் அந்த அந்த மெஷின் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்துட்டு முறைகேடு நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் நம்ம பார்த்துருப்போம்ல. அதாவது எந்த பட்டன் அமுக்குனாலும் அவங்களுக்கே ஓட்டு போகிற மாதிரிலாம் டிசைன் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் ஒரு சின்ன லீடு கிடைக்குது. சித்தார்த் அவர்கள் நினைக்கிறாரு, சரி ஓகே இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது, இதை நம்ம எப்படியாச்சும் வந்துட்டு இந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சி சொல்லிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் மத்தியில் பெரிய ஒரு ஆட்சி மாற்றமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இதை நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு உள்ளே இறங்குறாரு. ஆனால் அப்படி இறங்கி உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அவர் வந்துட்டு ஒரு மாதிரி அவரை பயங்கரமாக அசிங்கப்படுத்தி இந்த சேனல்லாம் தேவையான்னு சொல்லிட்டு அவரை மானபங்கம் படுத்தி ஃபைனலாக அவர் வந்துட்டு வீட்டுக்கு வந்து அமுச்சு விட்டுறாங்க. சித்தார்த் அவர்கள் ரொம்ப வந்து சோகத்தில், என்னடா அது இப்படி ஆயிடுச்சு, நம்ம என்னென்னமோ பண்ணணும்னு நினச்சி வந்தோமே, கடைசியில் நம்மளை இப்படி ஆக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி சோர்ந்து போய் உட்காந்துருக்காரு வீட்டில். அப்படி வீட்டில் இருக்கும்போது தான் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, சரி மைண்டெல்லாம் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, கொஞ்ச நாள் எங்கேயா வெளியே போகலான்னு சொல்லிட்டு அந்த ரூம்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. அப்படி க்ளீன் பண்ணி கொஞ்சம் எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் சோகத்துலேருந்து மீண்டு வர ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. அந்த டைமில் என்ன ஆகுது, அவருடைய பழைய பெட்டியெல்லாம் திறந்து பார்க்கும்போது அதுலேருந்து ஒரு சின்ன ட்ரெஸ் ஒன்று எடுக்கிறாரு. என்ன ட்ரெஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் சித்தார்த் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது அவர் வந்து அந்த ஆனுவல் டே அந்த ப்ரோ ப்ரோக்ராம்லாம் நடக்கும் இல்லைங்களா, அந்த ப்ரோக்ராமில் சித்தார்த் அவர்கள் வந்து இந்தியன் தாத்தாவுடைய அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவங்க ஸ்கூலோ அந்த ஃபங்க்ஷனை வந்து பேசியிருப்பார், ஒரு ஸ்பீச் கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே சித்தார்த் அவர்களுக்கு இந்தியன் தாத்தா ஞாபகம் வரும். ச்சே, நம்ம இந்தியன் தாத்தா இருந்தார் இல்லையா, அவர் இருக்கும்போது வந்துட்டு எப்படி ஒரு மாதிரி பயந்து கரப்ஷன்லாம் எப்படி கண்ட்ரோலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்டில் வந்துட்டு அந்த எண்ணங்கள்லாம் வருது. அப்படியே ஒரு மாதிரி அந்த ட்ரெஸ்ஸையே ஃபோக்கஸ் பண்ணுறோம். கட் பண்ணோன்னே இப்போ வந்து சைனா தாய்வானுங்களா, ஸோ அந்த ரீஜனுக்கு வந்துட்டு போகுது. ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக் கொடுக்குற ஒரு பள்ளி. அங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் அப்படியே வந்துட்டு ஒரு லைனில் நின்று அந்த ஹூ ஹா அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் மாஸ்டர் இடத்துல யார், அந்த கற்றுக் கொடுக்குற மாஸ்டர் இடத்துல தான் வந்துட்டு ஒரு வயசானவர் இருந்து, வயசான ஒரு மிடில் ஏஜ் மேன், வயசான மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அவர் வந்துட்டு இந்த கையெல்லாம் அப்படி நீட்டி, அவன் அவனை ஃபேஸ் எல்லாம் ரிவீல் பண்ணல. எனிவேஸ் வந்து பேக் ஷாட் காட்டுறோம், அவர் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் காட்டுறோம். காட்டி முடிச்சதுக்கப்புறம் ஓகே கிளாஸ் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களாம் வந்து டிஸ்பர்ஸ் ஆயிடுறாங்க. ஃபைனலாக இப்போ அந்த வயசான அவர் பின்னாடி வந்துட்டு கேமரா வந்து மூவ் ஆகுது. அவர் வந்து இந்த சாவி, ஒரு சாவியை எடுத்துகிட்டு கையில் ஒரு சின்ன ஒரு ஒரு கிண்ணம் மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே போயிட்டுருக்காரு. இப்போ அவர் பின்னாடி அப்படியே கேமரா போகுது. அப்படியே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா, இப்போ போனார் பார்த்தீங்களா, அவர் இந்தியன் தாத்தா கிடையாது. அந்த கேமரா வந்து இவரையும் தாண்டி உள்ளே போய் ஒரு ரூம்குள்ளே போகுது. ரூம்குள்ளே போனோன்னே ஜன்னல்லாம் திறந்துருக்கு, நல்ல மலை பிரதேசம் மாதிரி இருக்குது. ஸோ நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு. அந்த இடத்துல வந்து அந்த மலையை வந்து வேடிக்கை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து உட்காந்துட்ருக்காரு. ஸோ அவரை பேக்கிலேருந்து காட்டுறோம். காட்டினோன்னே ஆப்வியஸாக தெரிஞ்சிருது அவர் தான் இந்தியன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல சின்ன ஒரு ஃப்ளாஷ் கிட்ட நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறோம், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக்காக இந்தியன் பார்ட் ஒன்ல எல்லாருக்குமே தெரியும், இந்தியன் தாத்தா அவர்கள் வந்துட்டு அவருடைய சொந்த பையனையே லஞ்சம் வாங்கிட்டான், கரப்ஷனில் ஈடுபட்டான்னு சொல்லிட்டு அந்த ஏர்போர்ட்டில் வச்சு கொன்னெல்லாம் முடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் கிளம்பி அவர் இந்தியனுக்கு சாவே கிடையாது, நான் எப்போனாலும் வருவேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பேசியிருப்பார் இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பையனை கொன்னதுக்கப்புறம் இந்தியன் தாத்தா அவரோட ஒய்ஃபுக்கும் இந்தியன் தாத்தா அவர்களுக்குமே வந்துட்டு ஒரு சண்டை வந்துடுது. என்னதான் வந்துட்டு தேசம் அதெல்லாம் நீ பார்த்தாலும் வந்துட்டு அவனுக்கு திருந்துறதுக்கு நீ வாய்ப்பு கொடுக்க மாட்டியா, அவன் திருந்தலனாலுமே வந்துட்டு பையனை அப்படி தப்பாக வளர்த்ததுக்கு யார் காரணம், நீங்களும் ஒரு காரணம் தானே, கொல்றது தான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனான்னு சொல்லிட்டு இந்தியன் தாத்தாவோட ஒய்ஃப் வந்து அவரை பார்த்து கேட்க, இவருக்கு பெருசாக அந்த டைமில் வந்துட்டு அவராலையும் பதில் சொல்ல முடியல. ஃபைனலாக ஒரு பயங்கரமான ஒரு கில்ட் ட்ராப்குள்ளே வந்து இந்தியன் தாத்தா மாட்டிக்கிறாரு. பேசிக்காக சேனாபதி வந்துட்டு மாட்டிக்கிறாரு. ஸோ இப்போ வந்துட்டு அவருக்கு என்ன, இப்போ நான் கரெக்டாக தான் பண்ணுறேன்னா, இதெல்லாம் நான் யாருக்காக பண்ணுறேன், கடைசியாக வந்துட்டு நாடு பையன் வரும்போது பொண்ணு ஆல்ரெடி வந்து கொன்னுட்டாங்க, இந்த பக்கம் பையனை நானே கொன்னுட்டேன், இந்த பக்கம் பையனை கொன்னதுக்கு என் ஒய்ஃப் என்கிட்ட பேச மாட்றா, ஸோ ஃபேமிலியாக நேஷனா இல்லை நான் கரெக்டான பாதையில் தான் போகிறேன்னா தப்பான்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு குழப்பம் வருது. அந்த குழப்பத்தில் வந்து தாத்தா என்ன பண்ணுறாருன்னா, சரி ரைட்டு நம்ம இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து கிளம்பி சைனா வந்துடுறாரு. இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறது, இப்போ இவங்க தாத்தாவோட ஒய்ஃப் வந்து இந்தியாவில் இருக்கிறாங்க, இவர் வந்து சைனாவில் தனியாக இருக்கார். இப்போ அதை முடிஞ்சு ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லைங்களா, கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் ஆச்சு. ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தாத்தா வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ ஒரு ஆள் சாவி, இப்போ பேக் டு ப்ரெசென்ட், ஒரு ஆள் சாவி எடுத்து வந்தார் இல்லைங்களா. ஸோ அவர் வந்து சாவியெல்லாம் வச்சுட்டு சைனீஸ்லேயே அந்த லாங்குவேஜில் வந்துட்டு ஓ ஓ she master அப்படின்லாம் சொல்லிட்டு சாவி வச்சுட்டு அவர் வந்துட்டு போயிடுறாரு. இப்போது தாத்தா சேனாபதி அவர் வந்து நம்ம சேனாபதினு நம்ம பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் சொல்லுவோம். ஸோ சேனாபதின்ற தாத்தா வந்து உட்காந்துட்டு இருக்காரு, அந்த வியூ என்ஜாய் பண்ணிட்டுருக்காரு. இப்போ வந்து கைக்கு ஒரு க்ளோஸ்அப் வைக்கிறோம். கை அப்படியே ஒரு மாதிரி நடுக்கமாக அப்படியே போயிட்டு ஒரு கையில் ஒரு குச்சியை ஒன்றுமோ அதை வந்து எடுக்க போகிறாரு. பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்ச நேரமாகவே அவர் சம்திங் டிஸ்டர்ப்டாகவே இருக்கார். ஃபஸ்ட்டு அவர் கண்ணை மூடி ஏதோ ஒன்று இமேஜின் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரமாகவே ஏதோ டிஸ்டர்பன்ஸ்லேயே இருக்காரு. அவருக்கு ஒரு மாதிரி இதாவது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டில் ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் பயங்கரமாக போட்டு சண்டை போட்டு ஆச்சு ஊச்சுன்னு பயங்கரமாக சவுண்டு டப்பா கிப்பாலாம் உருளுது. ஸோ இப்போது கட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு கேட்குது. அந்த பக்கத்து வீட்டில் சண்டை போட்டுருந்தாங்க இல்லைங்களா, ஸோ அவங்கள நோக்கி ஒரு சவுண்டு போகுது, ஒரு சைனீஸ்லையோ தமிழ்லையோ, என்னையா பண்ணுறீங்க, ஒரு மனுஷனை நிம்மதியாக வந்துட்டு இருக்க விட்றீங்களா அப்படின்லாம் சவுண்டு போனதுக்கப்புறம் இப்போ அப்படியே அந்த டோர் வழியாக வந்துட்டு ஒருத்தர் வராரு. யார் வராரு? நம்ம சேனாபதி தான் வராரு. அதுவும் எப்படி வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் ஒரு சரக்கு பாட்டிலோட, கொஞ்சம் தொப்பை போட்ட வயிறோட, மூஞ்சிலாம் லைட்டாக ஒரு மாதிரி புஃப்னு ஆன ஒரு இதோட, நல்லா பெரிய ஒரு முடியெல்லாம் வளர்த்தி தாடியெல்லாம் வச்சுட்டு கண்ணெல்லாம் லைட்டாக சுருங்கி போய் ஒரு வைன் ஒரு பீர் கிளாஸோட ஒரு சரக்கு பாட்டிலோட வெளியே வராரு. வந்தோன்னே வந்துட்டு அவர் காசு முசுன்னு திட்டுறாரு. ஓகே ஓகே நான் அப்புறம் இந்தியன் தாத்தா தான் சொல்கிறேன், சேனாபதி அவர் தான், கமல் சார் தான். அவர் அந்த கெட்டப்பில் வராரு. வந்து பக்கத்து வீட்டு நெய்பர் கிழிச்சு விட்டுறாரு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, மனுஷன் இருக்க வேணாம் இங்கே, சண்டை போட்டதெல்லாம் உங்கள் வீட்டோட வச்சுக்கோங்க, வெளியெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி பேசுனோன்னே சீன் கட் ஆகுது. அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஒரு மலை ஓரத்தில் ஒரு பெஞ்ச் மாதிரி ஒரு இடத்துல நைட் நைட் ஆம்பியன்ஸோட வந்து சேனாபதி அவர்களும் இப்போ ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு சண்டை போட்டிருந்தாங்களா ஒரு கப்புள்ஸு, அது ஒரு தாத்தா, அதுவுமே ஒரு தாத்தா பாட்டி கப்புள் தான். அதில் ஒரு தாத்தா வந்துட்டு அவரோட ஃப்ரெண்டு, பேசிக்காக சேனாபதியோட ஃப்ரெண்டு தான் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் நெய்பர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, சும்மா ஜாலியாக கான்வர்சேஷன்லாம் போகுது, லைஃப் அப்படி இப்படின்லாம் சில பல இதெல்லாம் வருது, எப்படியா பொண்ண பொண்டாட்டி வச்சு சமாளிக்கிற அப்படின்லாம் போகுது. அப்படி டாக்ஸ் போகும்போது திடீர்னு வந்துட்டு அந்த அவரோட ஃப்ரெண்டு தாத்தா சொல்கிறாரு, உனக்கு உன் ஒய்ஃபை பார்க்கணும்லாம் ஆசை இல்லையா, என்ன சண்டை இருந்தாலும் வந்துட்டு பாசம்ன்றது பாசம் தானே, லவ்ன்றது உண்மை தானே அப்படின்லாம் சொன்னோடனே இப்போது நம்ம சேனாபதி வந்துட்டு ஏதோ யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. யோசிக்க ஆரம்பிச்சோன்னே சீன் கட் ஆகுது. Coming back to India. இப்போது இப்போ ஆல்ரெடி வந்து சித்தார்த் ஒரு மாதிரி மனம் உடஞ்சு என்னடா இது ஒரு மாதிரி வாழ்க்கை அப்படின்னு போயிட்டு இருக்கு இல்லைங்களா. ஸோ இப்போ தான் வந்துட்டு இது பண்ணுறோம். ஆக்சுவலாக வந்துட்டு சித்தார்த் அவர்களுக்கும் ரகுல் பிரீத் சிங் அவர்களுக்கும் வந்துட்டு ஆல்ரெடி மேரேஜ் வந்து ஆயிடுது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து கப்புள்ஸாக தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது கூட சேர்த்து ரகுல் பிரீத் சிங் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு சித்தார்த் வந்து ஒரு பொறுப்பான ஹஸ்பண்டாக ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறது, வீட்டில் வந்து ஒய்ஃபை பார்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு மீட்டரில் வந்துட்டு போயிட்டுருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது திருப்பியும் இன்னொரு இன்னொரு சைடு மூலமாக இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன் மூலமாக அவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு க்ளூ கிடைக்குது. என்ன க்ளூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட் டைம் சொன்னேன் இல்லையா, அந்த எலெக்ஷன் அந்த அதில் வந்துட்டு ஒரு சின்ன லீடு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு, அது கூடவே சேர்த்தி இன்னொரு பிரச்சனைக்கான லீடும் கிடைக்குது. ஸோ அது நான் என்னன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன், அது கதையோட போக்கில் நான் சொல்கிறேன். ஸோ அந்த ரெண்டு பிரச்சனைக்குமே வந்துட்டு ஒரு லீடு அவருக்கு கிடைக்குது. ஸோ அதை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும், இது வந்துட்டு இது இதுக்கு மேலே தாண்டி போகக்கூடாது. ஏன்னா அவர் ஆல்ரெடி ஒரு மினிமலிஸ்டிக் வெர்ஷன் ஆஃப் ஒரு இந்தியன் ஆனியன் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்துட்டு அதை எப்படியே நம்ம போய் பிடிச்சிடும்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்படி போகும்போது இந்த தடவை கிட்டத்தட்ட யார் அப்படின்றத நெருங்கிடுறாரு நெருங்கிடுறாரு. ஆனால் இந்த தடவை என்ன பிரச்சனை ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவையும் வந்துட்டு அவர் மாட்டிக்கிறாரு. பட் அவரை பிடிச்சி கிட்டத்தட்ட அந்த ஆப்போசிட் குரூப் வந்து இவர் கிட்டத்தட்ட கொல்ற நிலைமைக்கு போயிடுறாங்க. அந்த டைமில் போனதுக்கப்புறம் சரி பிரச்சனை வேணாம், இவர் வந்து கொன்னா விட நம்ம வந்துட்டு வேறு ஏதாவது தண்டிக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டு ஏதாவது பெருசாக பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வேறு ஒரு பிளான் பண்ணுறாங்க. சீரியஸாக ஒரு பிளான் பண்ணுறாங்க. அந்த பிளான் வந்து கரெக்டாக பண்ண போகும்போது இப்போ சித்தார்த்தோடைய அப்பா அவருக்கும் வந்து தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் விட்டுறாங்க, மாட்டிக்கிறாரு, இவரை பிடிச்சி அடிச்சிடறாங்க பயங்கரமாக. அப்புறம் ஜெயிலில் போட போகிறாங்க. அப்போ வந்து இவங்க அப்பா வந்துடுறாரு. வந்துட்டு சார் என் பையனை விட்டுருங்க சார், ஏதோ தெரியாதனமாக ஒரு ஒரு ஆர்வத்தில் பண்ணிட்டான், இனிமேல் இது உங்கள் பக்கமே வரமாட்டான் அப்படின்லாம் சொன்னோன்னா வந்துட்டு தனியாக வந்துட்டு கூடி எதுக்கே அதெல்லாம் நீ பண்ணுற? ஏன்னா வந்துட்டு இவங்க அப்பா யார், சித்தார்த் அவங்க அப்பா வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர். அவர் வந்து எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற ஒரு ஆஃபீஸர் தான் வரும். அவர் தனியாக கூப்பிட்டு அவங்க அப்பாவே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு அவமானப்படுத்துகிறாங்க. காலில் வந்து விழ சொல்கிறாங்க, அவர் விழுறாரு. இந்த இவங்க என்ன சொல்கிறது, செத்தா கூட வந்துட்டு செத்துருவேன், நீ ஏதோ தியாகி மாதிரி வந்துட்டு ஒன்று விட்டுருவாங்க, ஆனால் நீ அவமானப்பட்டால் வந்துட்டு நீ சாக வரைக்கும் மறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஒரு மாதிரி சைக்கா பிளான் பண்ணி அவங்க அப்பாவை வந்து காலெலாம் உழ வச்சு ஒரு அவங்க அப்பாவை வந்துட்டு உள்ளே வச்சு ஒரு ஒரு அறையெல்லாம் அரைஞ்சு அந்த மாதிரி சில பல விஷயங்கள் நடக்குது. ரொம்ப எமோஷனலாக வந்துட்டு சித்தார்த் வந்து அஃபெக்ட் ஆயிடுறாரு. இது போக சித்தார்த்து ஜெயிலில் வேறு போட்டுறாங்க இல்லைங்களா. ஸோ அவர் உள்ளே வேறு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆஃப்டர் ஃபியூ இது வந்துட்டு ரகுல் பிரீத் சிங்கோட அப்பா வந்து ஒரு கொஞ்சம் பெரிய ஆளாக இருப்பார், அட்வொகேட்டாக இருப்பார். ஸோ அவர் வந்து இவரெல்லாம் பிடிச்சி அட்வைஸ் எல்லாம் பண்ணுவாங்க. என்னையா மாப்பிள்ள அறிவு இல்லையா, என் பொண்ணை உன்னை நம்பி கொடுத்துருக்கேன், நீ என்ன ஜெயிலு இந்த இது நேர் இந்த தேசம் போராட்டம் சுற்றி இருக்கேன் சுற்றிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் அவர் பக்கம் ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுத்து ஃபைனலாக சித்தார்த் அவர்களை வந்துட்டு திருப்பி வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. இப்போது சித்தார்த் வந்து திருப்பியும் வந்துட்டு சரி இது வேணாண்டா இது வேலை அப்படின்ற ஒரு சைடு இருந்தாலுமே உள்ளே வந்துட்டு அவருக்கு வந்து இன்னும் பர்சனலாக அந்த வெறி வந்து மாறிடுது. என்ன பர்சனலாக மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா, முதலையாச்சு ஓகே நாடை காப்பாற்றும் எலெக்ஷன் அப்படின்றது ஒன்று போயிட்டு இருந்தது. இது கூட சேர்த்தி இப்போ ஃபேமிலியை அசிங்கப்படுத்தியிருக்காங்க, அவங்க அப்பாவை வந்து பர்சனலாக அவ்வளோ ஹர்ட் பண்ணி அவ்வளோ மக்கள் மத்தியில் வந்து அவமானப்படுத்தியிருக்காங்க, தன்னையும் ஒரு ஒரு பேரே டேமேஜ் பண்ண மாதிரி பேசிக்காக மாற்றி விட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வெறி வேற உள்ள இருக்குது. இப்போ எல்லாத்தையும் அடக்கிட்டு என்னடா பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷனில் சித்தார்த் உட்காந்துட்டு இருக்காரு. இப்போது அகைன் கட் பண்ணால் என்ன சில விஷயங்கள் நடக்குது, பொலிட்டிக்ஸான சில விஷயங்கள் நடக்குது, சில பல டிரான்சாக்ஷன் நடக்குது, சரி ஏதோ ஒரு இதெல்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் பேசும்போது அப்போது இப்போதைக்கு உங்களுக்கு என்னென்னு புரியல இல்லையா, அப்படியே இருக்கட்டும், நான் அது என்னன்றதை அப்புறமா சொல்கிறேன். இப்போ கட் பண்ணால் வந்துட்டு திருப்பியும் சைனாவில் அந்த சேனாபதியோட ஃப்ரெண்டு தாத்தா இருந்தார் இல்லைங்களா, ஸோ அந்த ஃப்ரெண்டு தாத்தாவுடைய ஒய்ஃப் வந்து தவறி போயிடுறாங்க. இறந்து போனதுக்கப்புறம் ரொம்ப அந்த ஃப்ரெண்டு தாத்தா ஃபீல் ஆயிடுறாரு. சேனாபதி அவர்களும் வந்துட்டு கூடவே இருக்கார், எல்லாமே பார்க்குறாரு. இறந்து போனதுக்கப்புறம் ஃப்ரெண்டு தாத்தாவும் சேனாபதியும் திருப்பியும் வந்துட்டு பேசுகிறாங்க. பேசும்போது வந்துட்டு என்னதான் அந்த மாதிரி இருந்தாலும் வந்துட்டு ஒய்ஃப்ன்றது ஒய்ஃப் தான், அந்த லவ்ன்றது அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் எமோஷ்னல் டைலாக்ஸ்லாம் பேசுகிறாங்க. பேசுனதுக்கப்புறம் சேனாபதி அவர்களுக்கும் வந்துட்டு அவங்களுடைய ஒய்ஃபோட ஞாபகம் வந்துட்டு வந்துடுது. சரி நம்ம வந்து இவ்வளோ நாள் இருந்துட்டோம், சரி என்ன இந்த கில்ட்டு இந்த ஈகோ அதெல்லாம் தூக்கி வீசிட்டு நம்ம வந்து போய் நம்ம ஒய்ஃபை பார்க்கலான்ற மாதிரி ஒரு மைண்ட் தாட்டுக்கு வராரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில சீன்ஸ்லாம் நம்ம காமிப்போம். அதாவது சேனாபதி ஒரு சரக்கு அடிக்கிட்டா இருக்கார் இல்லைங்களா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நிறையா ஃபன் சீன்ஸ்லாம் சிலதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நான் லென்த்து காரணமாக அவங்கள்ட்ட சொல்லலை, ஸ்ட்ரெயிட்டாக மேட்ருக்கு நான் வந்துட்டேன். ஸோ அவர் வந்துட்டு ஒரு முடிவுக்கு வர மாதிரி இருக்கார். இப்போ அடுத்த நாள் கட் பண்ணால் அவர் ஃப்ரெண்டு வந்து சேனாபதியை பார்க்க வராரு. போய் பார்த்தா அங்கே சேனாபதி இல்லை. பார்த்தா வந்து எப்போவுமே அந்த ஊருக்கு வந்துட்டு பஸ் ஏறுறதுக்கு அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு இருக்கேன்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு க்ளூவோட ஒரு பையன்கிட்ட கேட்டு அங்கே போகிறாரு அவரோட ஃப்ரெண்டு. போய் பார்த்தா சேனாபதி வந்துட்டு பேக்லாம் பேக் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி இருக்காரு. அப்படிங்கும்போது ஃப்ரெண்டு வந்து கேட்குறாரு, எங்கே கிளம்பிட்ட, மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு எங்கே நீ போகிற அப்படின்னு கேட்கும்போது பின்னாடி வந்துட்டு இந்தியா ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கொடியை வந்துட்டு ஆட்டிகிட்டே வந்துட்டு ஒருத்தன் பின்னாடி ஓடுறான். அப்படியே ஃப்ளாக், இந்தியன் ஃப்ளாக் பின்னாடி தெரியுது. இவர் வந்துட்டு பின்னாடி நிற்கிறாரு. பார்த்தோன்னா ஃப்ரெண்டுக்கு புரிஞ்சிருது, சரி ஓகே இவன் வந்து ஒய்ஃப் தேடி போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஓகே அப்படின்ற மாதிரி சிக்னல் கொடுக்குறாரு. இப்போ கட் பண்ணால் அப்படியே ஃப்ளைட் வருது. ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகுது. இப்போது இங்கே நிறையா ஒரு லாஜிக் மிஸ்டேக் மாதிரி ஏதோ ஒன்று இந்தியன் டூவில் இப்போ சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அது எப்படி இந்தியன் தாத்தா வந்து போலி பாஸ்போர்ட்லாம் எடுக்கிறதுக்கு லஞ்சம் கொடுக்கலையா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம கதையில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம சேனாபதி அவர்கள் வந்துட்டு ஆல்ரெடி சைனா சிட்டிசன். அவர் அங்கே போயிட்டு ஏதோ பண்ணி அவர் வந்து சைனாவோட சிட்டிசன் ஆகிட்டார். இப்போ இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் விசா மாதிரி சுற்றி பார்க்குற மாதிரி வந்துட்டு ஒரு ஒன் மந்த் கேப்பில் வந்துட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அதுதான் வந்து கணக்கு. ஸோ வந்து இறங்கிடுறாரு. இறங்கிட்டு வந்துட்டு ஏர்போர்ட்லேருந்து வெளியே வராரு. வெளியே வந்ததுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு இங்கேருந்து அவர் வந்து இப்போ எங்கே போகிறாருன்றது தெரியும். ஆப்வியஸாக ஒய்ஃபை தேடி தான் போகிறாரு, அவங்க வீட்டுக்கு போக போகிறாரு. ஸோ அந்த ஜோன் வரைக்குமே வந்துட்டு நிறையா சீக்வன்ஸ் ஆஃப் காட்சிகள் நடக்க போகுது. எல்லா காட்சிகளுமே நம்ம சேனாபதிக்கு எதை வந்துட்டு உணர்த்த போகுது அப்படின்னா, இன்னும் இந்த லஞ்சம், இந்த ஊழல் அதெல்லாம் இன்னும் மாறவே இல்லை. சிவாஜி படத்தில் ரஜினி சார் சொல்லுவார் இல்லைங்களா, எல்லாம் மாறிடுச்சு, இது மட்டும் இன்னும் மாறல அப்படின்ற மாதிரி வந்துட்டு சீக்வன்ஸாக நிறைய விஷயங்கள் நடக்குது நடக்குது. அப்போ தான் இவர் ஒரு விஷயம் புரியுது, என்ன நடக்குதுன்ற நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் ஃபைனலாக சொல்லிடுறேன். அவருக்கு என்ன புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தப்பு வந்துட்டு பெரிய ஆட்கள்லாம் பண்ணுறாங்க, எவனோ அந்த பொலிட்டிஷியன் பண்ணுறான், பெரிய பிஸ்னஸ் மேன் பண்ணுறான், பெரிய ஒரு இடத்துல இருக்கிறவங்க பண்ணுறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தனும் அவன் தப்பை வந்து உணர்ற வரைக்கும் இது வந்துட்டு திருந்த போகிறது அந்த மாதிரிலாம் சில தாட்லாம் வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே வந்துட்டு வந்து இறங்கினதுக்கப்புறம் டாக்ஸி வந்து கூப்பிட்றாரு. டாக்ஸிக்காரன் வந்துட்டு ஒரு மாதிரி ரேட்டு மாற்றி மாற்றி பேசுகிறான். முந்நூறுரூவா கொடு சார்ன்றான். அதுக்கப்புறம் ஆல்ரெடி சில பஞ்சாயத்து ஆகுது, அங்கே சில பிரச்சனைலாம் ஆகுது. அதெல்லாம் பார்த்துட்டு சரி விடுங்க, நான் டாக்ஸியாக வேண்டாம், நான் வந்து பஸ்ஸில் போகிறேன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போகிறாரு. பஸ்ஸில் போகும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதை கவனிக்கிறாரு. பெண்களுக்கெல்லாம் வந்து இலவசமாக உட்கா போகலான்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க, ஆண்களுக்கெல்லாம் வந்துட்டு காசு கொடுக்கணுன்றாங்க. இது என்ன, இது எனக்கு உண்மையாக புரியல, இந்த மாதிரி அங்கே கன்ஃபியூஸ் ஆகுறாரு. அதுக்கப்புறம் பஸ் கண்டக்டர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வாங்கின சில்லறை சில்லறை கொண்டு வரலாம் ரொம்ப திட்டுறது, பெருசு நீ என்ன சில்லறை தர மாட்டியா, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சரி சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போகிறாரு ஹோட்டலில். அந்த ஹோட்டல்லே வந்துட்டு கொடுக்குற காசுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு சாப்பாடு அங்கே கொடுக்கல. ஸோ அங்கே ஒரு பிரச்சனை ஆகுது. அதுக்கப்புறம் சரி எப்படா போகிறதுன்னு கேட்கும்போது ஒரு பையன் வந்து ரேப்பிடோ பையன் வரான். சரி வாங்க நான் வந்து இது இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரேப்பிடோலாம் போகிறாரு. கேப்னு வச்சுக்கோங்க, கேப் கேபாக ரேப்பிடோ எப்படி வேணா வச்சுக்கலாம். ஸோ சாரி சார் ரேப்பிடோ தான் வச்சாகணும், ஏன்னா சீன் அடுத்து அப்படி தான் இருக்குது. ஸோ இப்போ ரேப்பிடோலையும் போகிறாரு. போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ் பாதியில் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி வந்துட்டு லைசன்ஸுக்காக கேட்குறாங்க. அந்த ரேப்பிடோ பையன்ட்டு லைசன்ஸ் இல்லை. ஸோ தாத்தா வந்துட்டு அவனே சொல்கிறான், தாத்தா சொல்லுங்க தாத்தா, தாத்தா என்ன சொல்கிறதுனே தெரியல, அவர் மாதிரி முழிச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த டைமில் பையன் வந்துட்டு ஒரு நூறு இரநூறு வந்துட்டு கொடுத்துட்றான். அந்த பையனை இப்போ காசும் இல்லை. என்ன பண்ணுறான்னா தாத்தா கிட்ட இருக்கிற நூறு இரநூறு திடீர்னு அப்படியே ப்ளக் பண்ணி வந்துட்டு கொடுக்குறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது தாத்தாக்கு என்னடா நடக்குது, டேய் நான் யாருன்னு தெரியுமாடா, ஒரு மாதிரி அவரே அந்த டைலமானே இல்லை இல்லை ஒய்ஃப் தெரிய வந்திருக்காரு, சரி என்ன ஒன்றும் புரியல, நான் அந்த ஒரு குழப்பத்திலே அவர் இருக்காரு, ஒரு ஒரு வேற ஒரு வைப்பில் இருக்காரு. அந்த டைமில் வந்துட்டு இப்போ போலீஸும் வந்துட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அடுத்த சிக்னலில் எங்கள் ஆளுங்க நிற்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக சூதானமாக போங்கன்னு சொல்லிட்டு பார்த்துப்பாங்க, ஹாப்பியாக பேசிட்டு இந்த ரேபிடோ காயை வந்து அமுச்சு விட்றாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் ஒரு நாளில் இந்தியா வந்ததுலேருந்து அவர் வீட்டுக்கு போகிற வரைக்குமே அவ்வளோ சின்ன சின்ன விஷயங்களை வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு பாதிப்பு வந்து தாத்தா ஃபேஸ் பண்ணுறாரு. ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து இப்போ வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போய் பார்த்தோன்னே அந்த வீட்டுக்கு சீல் வச்சு அது ஒரு மாதிரி அலங்கோலமாக கிடக்குது. பழைய யாருமே வந்து கவனிக்காமல் ரொம்ப ஒரு அலங்கோலமாக இருக்குது. அந்த வீட்டை பார்த்தோன்னே தாத்தாக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்துடுது. லா, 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 லா. அவங்க பொண்ணு அவர்கள் கஸ்தூரி அவர்கள் அவங்க வந்துட்டு அந்த இருந்து அந்த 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 என்ன சொல்கிறது அந்த விஷயம்லாம் வருது. அப்புறம் இவர் பையன் கமல் சந்துரு அவர்கள் இருந்த அந்த விஷயம்லாம் வருது. ஒய்ஃபு கூட சந்தோஷமாக இருந்த அந்த இதெல்லாம் ஞாபகம் வருது. ஸோ அந்த ஒரு வழியாக அந்த பூட்டெல்லாம் உடச்சி ஃபைனலாக உள்ளே போகிறாரு. அவங்க ஃபேமிலி ஃபோட்டோலாம் ஒரு மாதிரி அப்படியே பாலடைஞ்சு அந்த ஸ்பைடர் வெப்பெல்லாம் விட்டு அந்த மாதிரி கிடக்குது, ரொம்ப க்ளீனாக இல்லாமல். ஸோ ரொம்ப சோகத்தோட என்னடா யாருமே இல்லையா, அப்போ என் ஒய்ஃப் இங்க இல்லையான்னு சொல்லிட்டு சோகத்தோட வந்துட்டு திருப்பியும் கிளம்பி வெளில வராரு. வெளியே வரும்போது வந்துட்டு இப்போ ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காரு. நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு டாக் ஒன்று வருது, ஒரு நாய் மாதிரி ஒன்று வருது. ரோட்டில் கிராஸ் ஆகும் போது டக்குன்னு அந்த டாகை வந்து அவர் ஒரு கார் வந்து இடிக்க வரதுலேருந்து காப்பாற்றிடுறாரு. காப்பாற்றினதுக்கப்புறம் இந்த பக்கம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிஷா கொய்ராலா அவர்கள். அதாவது பார்ட் ஒன்ல வந்துட்டு ஒரு டாகை வந்துட்டு இது மாதிரி ஒரு டாக் பிரச்சனை தான் வந்துட்டு இவங்களும் சந்துரு கமலும் மீட் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்துட்டு அதே பாயிண்டில் திருப்பி இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணோன்னா வந்துட்டு ரெண்டு பேருக்குமே ஷாக்கு. ஏய் you A you அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்ததுக்கப்புறம் வந்து இவர் வந்துட்டு அடுத்து சீன் கட் பண்ணால் வந்து வீட்டில் இருக்கிறாங்க.
வீட்டில் இருக்கும்போது வந்துட்டு சேனாபதி அவர்கள் சொல்கிறாரு, சாரிம்மா, நீ எப்படி வந்து ஃபீல் பண்ணுவேன்னு தெரியும், நீ உன் மேரேஜோ ஒரு உன் காதலனை வந்துட்டு கொண்டதுக்கு நான் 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 ஒரு ரீசன் இல்லை அந்த மாதிரி மன்னிப்புலாம் கேட்குறாரு. ஆனால் மன்னிப்பு கேட்கும்போது அவங்க எதுவும் ரியாக்ட் பண்ணல, ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. இவருக்கு சேனாபதி கேட்குறாரு, சரி ஓகே நான் வந்து என் ஒய்ஃபை தேடி வந்தேன், அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது மனிஷா கொய்ராலா ஏதோ சொல்ல வராங்க. பட் அதுக்கு முன்னாடி வந்துட்டு சித்தார்த் அவர்கள் திடீர்னு உள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. என்னடா சித்தார்த் என்னடா என்னடா சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, மனிஷா கொய்ராலாவுடைய ஒரு ஒரு இல்லை மனிஷா கொய்ராலாவுடைய தம்பி தான் சித்தார்த். ஸோ அவர் உள்ளே வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே சித்தார்த்துக்கு ஒரு மாதிரி இவர் இவர் வந்துட்டு இந்தியன் தாத்தா தான்ற மாதிரி ரொம்ப ஷாக் ஆகிடுறாரு. அவர் அவருக்கு ஒரு ஹீரோ இல்லையா, இந்தியன் தாத்தா ரொம்ப பிடிக்கும், அவர் ஒரு ரோல் மாடல் மாதிரி அவர் நினச்சிட்டு இருந்தார் இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் நேரில் பார்க்கணும்னு நினைக்கவே இல்லை. ப்ளஸ் அவரை பார்த்தோன்னு ரொம்ப ஷாக் ஆகிடுறாரு. ஆனால் என்னமோ ஆள் பார்க்க தாடிலாம் வச்சு ஏதோ முடியெல்லாம் அப்படி வச்சுட்டு ரொம்ப தொப்பியை போட்டு தொந்தையை போட்டுக்கிட்டு என்ன ஆள் வேற மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லி சித்தார்த்தெல்லாம் பார்க்க அதுக்கு ஒரு சேனாபதி சொல்கிறாரு, இப்போ நான் இந்தியனாலாம் வரல, நான் வந்து சேனாபதியாக வந்திருக்கேன், என் ஒய்ஃபை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சோடனே இப்போது சித்தார்த்த அவர்கள் வந்துட்டு இருக்கிற எல்லா பிரச்சனையும் சொல்கிறாரு. என்ன நீங்கள் அசால்ட்டாக சொல்கிறீங்க, எங்கே போனீங்க, இங்கே இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் மாறலை, எல்லாமே அப்படியே தான் இருக்குது, நீங்கள் வேணும் அப்படிலாம் சொன்னோன்னா இவர் வந்துட்டு இல்லை இல்லை நான் வந்து இப்போது அந்த இதிலே இல்லை, நான் நிறையா அனுபவிச்சிட்டேன், நான் பர்சனலாக நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கேன் அப்படின்லாம் நிறையா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபைனலாக கேட்குறாரு, சரி என் ஒய்ஃப் எங்கே எங்கே இருக்காங்க, நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சோன்னே இப்போது மனிஷா கொய்ராலா ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் பண்ணுறாங்க. பேசிக்காக இந்தியன் தாத்தா பேசிக்காக சேனாபதி அவர்கள் வந்துட்டு நம்ம ஊர்லேருந்து சைனாக்கு போனதுக்கப்புறம் இந்தியாவில் அந்த ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு போராட்டம் ஒன்று வந்து வெடிச்சிருக்கு. எதை பேஸ் பண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காற்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த காற்று வந்து மாசுபடுதுல்ல, ஸோ அதில் அது மெயினாக அது காரணம் என்னன்னு சொல்ல போனீங்கன்னா வந்து அந்த carbon dioxide carbon monoxide emission இல்லையா. ஸோ அதுக்கு மெயினாக அந்த வண்டி ஓட்டுறது, அப்புறம் அந்த ஃபேக்ட்ரிஸ்லாம் கட்டுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி மேஜராக நிறையா வந்துட்டு இந்த ஃபேக்ட்ரிஸ் வந்து அவரோட ஏரை வந்துட்டு ஃபில்டர் பண்ணாமல் டைரெக்டாக அந்த பாய்சனஸ் கேஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. பேசிக்காக காற்றை வந்து மாசுபடுத்துறது. அந்த பிரச்சனைக்கோசரம் வந்துட்டு பயங்கரமாக போராட்டம்லாம் வந்து போயிட்டு இருந்திருக்கு அந்த சென்னையில் அந்த டைமில். இது ஒரு ஃபிக்ஷனல் ஃபிக்ஷனல் தான், ஒரு ஒரு கற்பனை ஒரு விஷயம் தான். அப்படி போயிட்டு இருக்கும்போது இவங்க இவங்க யார் நம்ம சேனாபதியோட ஒய்ஃப் தான் வந்துட்டு அந்த போராட்டத்துக்கு வந்து தலைமை தாங்கி இதெல்லாம் வரக்கூடாது, ரொம்ப தப்பு, இது வந்து மக்களுக்கு ரொம்ப கெடுதலை வந்து ஏற்படுத்தும், இது வந்துச்சுன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட பெரிய ஒரு சமூகமே இருக்காது, எப்படி ஒரு நேபாளில் சாரி போபாலில் வந்து அந்த விஷவாயு வந்து ஏற்பட்டுச்சோ அந்த அதெல்லாம் அந்த மாதிரி வந்து இது பெரிய ஒரு விபத்தாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறையா போராட்டங்கள்லாம் வந்து அந்த டைமில் வெடிச்சிருக்கு. பட் எனிவேஸ் வந்துட்டு அந்த டைமில் மக்களும் சரி இவங்களும் சரி அவங்க பெரிய ஒரு குரூப்பே நின்று வந்து போராடி இருக்காங்க. அப்படி போராடும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆனால் வழக்கம் போல் அந்த எம்என்சி அந்த பெரிய பெரிய அந்த கார்ப்பரேட் பேசிக்கலி அவங்களாம் வந்துட்டு பணத்தை தானே வந்து மெயினாக பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது சில பல விஷயங்கள் நடக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இதில் வந்து இவங்க வந்து அந்த போராட்டத்திலேயே வந்து இறந்தும் போயிடுறாங்க. ஸோ இதை வந்துட்டு மனிஷா கொய்ராலா அவர்கள் வந்துட்டு சேனாபதியிட்ட சொல்ல, சேனாபதிக்கு அவர்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னையா நான் வந்து என் ஒய்ஃபை கூட நான் வந்து கவனிக்காமல் நான் போயிட்டேனே, நான் என்ன இது எனக்கு ஒன்றுமே புரியல, நானே ஆல்ரெடி ஒரு கில்ட்டில் இருக்கேன், என் பையன் செத்துட்டான் அது இதுன்னு சொல்லிட்டு, இதை தாண்டி வந்து என் ஒய்ஃபும் இப்போ வந்துட்டு உயிரோடு இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கில்ட் ட்ராப்பில் இருந்த மாதிரி வந்து அவர் இருக்கார். இது போக இந்த பக்கம் சித்தார்த் அவர்களும் வந்து நீங்கள் திருப்பி வரணும் வரணுங்கும் போது இவங்களுக்கும் ஒன்றும் புரியல, நான் ஏன்டா திருப்பி வரணும், எல்லாமே போச்சு, நான் எதுக்கு முதல்ல வாழணும், ஒன்றுமே புரியலேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயங்கர துக்கத்தில் இருக்காரு. ஸோ அந்த டைமில் தான் மனிஷா கொய்ராலா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சின்ன ஒரு டிவிடி மாதிரி ஒரு டிவிடி எல்லாம் கொடுக்குறாங்க, இதை நீங்கள் பாருங்க அப்புறமான்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்புகிறாங்க. ஸோ அவர் வந்துட்டு சித்தார்த் ஃபோர்ஸ் பண்ணுறாரு, நீங்கள் இருக்கணும் தாத்தா, நீங்கள் வேணும் அப்படின்ற போது இவர் வந்துட்டு சித்தார்த்தே பார்க்குறாரு. கட் பண்ணால் இன்னொரு பக்கம் ஏர்போர்ட், ஏர்போர்ட்டில் வந்துட்டு நம்ம சேனாபதி அவர்கள் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அவர் ரெடியாக இருக்கார் சைனாக்கு வந்து திருப்பியும் போகிறதுக்கு வந்துட்டு, என்னத்துக்கு நான் வந்தேன், என் ஒய்ஃபும் இல்லை, நான் எதுக்கு இருக்கணுன்ற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஸ்டாக இருக்கிறாரு. ஆனால் வந்து ஒரு மாதிரி கையெல்லாம் முறுக்குறாரு, ரொம்ப கோவத்தில் இருக்காரு, something he's is is controlling ஹிம்செல்ஃப்ன்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூடில் இருக்கார். இப்போது பேரலாக பார்த்தீங்கன்னா சித்தார்த் அவர்களுக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இது அந்த டைம்லேயே யார் வந்து அந்த எலெக்ஷன் அந்த ரிசல்ட்டுக்கு காரணம், யார் அந்த அந்த ரிசல்ட்டில் அந்த ஒரு சீட்டிங் பண்ணதுக்கு யார் காரணம், ப்ளஸ் அந்த இன்னொரு பிரச்சனை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இன்னொரு பிரச்சனை இந்த பிரச்சனை தான், இந்த காற்று மாசுபடுற பிரச்சனை, இதுக்கெல்லாம் யார் காரணன்றதை வந்து தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ அவர் தான் வந்துட்டு மிஸ்டர் எஸ் எஸ்ஜே சூர்யா அவர்கள். ஸோ அவர் பெரிய பொலிட்டீஷியன் கம் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டும் கூட. ஸோ அந்த மாதிரி ஒரு டைப்பான ஒரு ஆள். ஸோ அவர் வந்து அவர் தான்ற மாதிரி கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சி வந்து எப்படியாவது நான் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு டிரான்சாக்ஷன் அந்த அன்னைக்கு நைட் வந்து நடக்க போகுது. அதை இவர் வந்து ப்ராப்பராக எவிடன்ஸோட வீடியோ எடுத்தார் அப்படின்னா அது மக்கள்கிட்ட போய் சேரும். ஸோ வந்துட்டு ஆளை வந்து வெளிச்சம் போட்டு காட்டிடலாம். ஸோ அதை வந்துட்டு ப்ராசஸ் பண்ணுறதுக்காக அந்த டிரான்சாக்ஷனை வீடியோ எடுக்கிறதுக்காக சித்தார்த் அவர்கள் வந்து நம்ம மறைமுகமாக ஒரு மாதிரி ப்ரெஸ் மாதிரிலாம் ஒரு மாதிரி அந்த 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 மீட்டிங்கில் இருக்கிற ஒரு ஆள் மாதிரிலாம் வேஷம் போட்டுலாம் வந்துட்டு அங்கே போகிறாரு. பேரெல்லாம் இந்த பக்கம் நம்ம சேனாபதி அவர்கள் வந்துட்டு ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்காக வந்து ஏர்போர்ட்டில் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஏர்போர்ட்டில் திடீர்னு வந்துட்டு ரெண்டு மூணு குழந்தைகள் வந்து சுவா ரொம்ப குழந்தைங்க, கை குழந்தைங்க சுவாசிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு மூச்சு திணறி வந்துட்டு ஒரு ஒரு மாதிரி ரொம்ப வந்துட்டு வீசிங் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. உடனே வந்துட்டு அந்த ஏர்போர்ட்டில் இருக்கிற மற்றவங்களாம் வந்து பரபரப்பா, ஐயோ குழந்தைங்க என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக டாக்டர்ஸ் வர வைக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் வராங்க. வந்து பார்த்தோன்னே அவங்களும் வந்துட்டு இல்லை இது இது இப்போதைக்கு எதுவும் என்னென்னு சொல்ல முடியாது, நம்ம வந்துட்டு அட்மிட் பண்ணணுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் எனிவேஸ் அந்த குழந்தைங்களாம் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. அந்த அப்பா அம்மாலாம் வந்து கதறாங்க. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது இவரும் வந்து அங்கே அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு, என்னாச்சு ஒன்றுமே புரியலன்னு மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து யாராவது ஹெல்ப் பண்ணணும் இல்லைங்களா, ஆப்வியஸாக யாருமே இல்லை. டக்குன்னு யாராவது கூப்பிட்டு போகும்போது ஒரு குழந்தை இவருக்கு எக்கோ வருது, அதை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற ஒரு நிலமை வருது. கிளம்பி போகிறாங்க. போ போ கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு குழந்தை அந்த பக்கம் இருக்கிற ஒரு குழந்தை வந்து இறந்து போயிடுது. இவருக்கா ஒன்றுமே புரியல, ஏன் குழந்தை இறக்குது, ஒன்றுமே புரியல எனக்கு அப்படின்ற மாதிரி இதாகுது. அந்த பக்கம் பேரலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு சித்தார்த் ஒரு மீட்டிங் போனார் இல்லைங்களா, அங்கே வந்து சில பல அந்த அந்த என்ன சொல்கிறது, இந்த வில்லன்ஸ் வில்லன் குரூப்லாம் என்ன பேசுகிறாங்கன்னா, அந்த மாதிரி நம்ம ப்ராசஸ் ஆல்ரெடி ஆரம்பிச்சாச்சு. என்ன சொல்கிறது, பேசிக்காக அவங்க பிளானே இப்போ தான் ரிவீல் ஆகுது. என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றோடைய மாசை வந்துட்டு, அதாவது பொல்யூட் ஆகிறத இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா, பேசிக்காக இவங்க இவங்களே வந்து வேணும்னே எல்லாம் இன்க்ரீஸ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி தப்பு தப்பான ஃபேக்ட்ரிஸு, ரொம்ப கெமிக்கலை வெளியேற்ற ஃபேக்ட்ரிஸ்க்கெலாம் பர்மிஷன் கொடுத்தா அது மூலமாக ஒரு காசு வரும். அது ஒரு பெரிய ஒரு காசு அமௌண்ட். அதை தாண்டி காற்று இங்கே வந்துட்டு எப்படி தண்ணி வந்துட்டு கெடுத்து வச்சுருக்கோமோ அதே மாதிரி காற்றையும் கெடுத்து விட்டோம் அப்படின்னா காற்றுக்கும் வந்துட்டு ஆக்சிஜன் மாஸ்க்னு ஒன்று வரும். அதை விற்று அது மூலமாக ஒரு காசுன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு டீலிங் இங்கே போயிட்டு இருக்கும். இவங்கெல்லாம் எஸ்கேப் ஆகி ஃபாரின் போயிடுவாங்க. நம்ம மாற்றுறது அந்த சாதாரண மக்கள் தானே. ஸோ இதெல்லாம் சித்தார்த் அங்கே கேட்டிருக்காரு. பேரலாக இந்த பக்கம் இதையும் காட்டுறோம். ஸோ பேசிக்காக வந்து இப்போ ரெண்டுமே லிங்க்டு. அவங்க முன்னாடி ஆரம்பித்த ஒரு ப்ராஜெக்ட் வந்துட்டு இப்போ கொஞ்ச நாளாக வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குது. ஸோ அந்த காற்று மாசால தான் இம்யூனிட்டி கம்மியாக இருக்கிற அந்த குழந்தைங்களாம் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு இந்த ஒரு மூச்சு வாங்குற இந்த ஒரு பிரச்சனை எல்லாமே இதெல்லாம் வந்துட்டு நம்ம சேனாபதி அவர்களுக்கும் வந்துட்டு தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் கட் பண்ணுறோம். அது இவங்க மனுஷா கோயிலில் ஒரு சீடி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த சீடியில் சேனாபதியோட ஒய்ஃப் வந்துட்டு அந்த பிரச்சனையை பற்றி டிஸ்கிரிப்டிவாக பேசின எல்லா விஷயமும் அந்த சீடியில் இருக்குது. அது அதான் ஆதாரம். ஆனால் அதை வந்துட்டு பெருசாக ப்ரூவ் பண்ண முடியாது, ஏன்னா ப்ரூஃப் இல்லை. ஸோ அதை வந்துட்டு இவர் ஆல்ரெடி ஏர்போர்ட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே வந்து பார்த்துருக்காரு. அதையும் இன்டர்கட்டில் காமிக்கிறோம். அவங்க சொல்கிறதெல்லாம் ஓடிட்டுருக்கு. கடைசி இவங்களும் வந்து இறங்கி இப்போ ப்ரெசென்ட்டுக்கு வரோம். அவர் சேனாபதி கையில் குழந்தை இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் பேரண்ட்ஸ்லாம் இருக்காங்க. கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. ஓடுறதுக்கு முன்னாடியே அந்த குழந்தை சேனாபதி அவர்களோட கையிலேயே இறந்துருது. ஸோ திருப்பியும் அவர் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறாரு. ஒரே நாளில் எவ்வளோடா நான் வந்து நான் பார்க்கணும், இந்த பக்கம் போனால் இந்த நாடே, நான் நாட்டுக்காக தான் எல்லாம் பண்ணேன், நாடு இன்னும் நாசமாக இருக்குது. சரி ஒய்ஃபு தான் முக்கியம், ஃபேமிலியும் வந்தால் ஒய்ஃபுமே இல்லை அப்படின்றாங்க. இந்த பக்கம் வந்துட்டு இன்னொன்று பெரிய பிரச்சனை இன்னொன்று போயிட்டுருக்கு, இது என்னது ஒன்று ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே போ அப்படியே ஓடிட்டுருக்கு. அதை தாண்டி ஒரு விஷயம் வந்துட்டு அவர் வந்துட்டு முடிவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வராரு. இப்போ மேபி ஒரு சிவாஜி இன்டர்வல் மாதிரி தான், பூ விழுந்தா பூ பாதை, சிங்கம் விழுந்தா சிங்கப்பாதைன்ற மாதிரி இப்போ என்ன அவர் முடிவெடுக்க போறாரு அப்படின்னு ஒரு தருணம் வருது. இப்போ அவர் பேசிக்காக ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காரு. அப்படியே கேமரா கீழே பார்த்து, கீழே ஒரு லோ ஆங்கிள் வைக்கிறோம், அவர் மேலே பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு ஜூம் வச்சிருக்கோம். அப்படியே அவர் ஃபேஸ்லேருந்து கேமரா அப்படியே ஜூம் அவுட் ஆகுது. ஒரு பிஜிஎம்லாம் அப்படியே எலிவேட் ஆகுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெரிய ஒரு சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய ஸ்டாச்சு வந்து பின்னாடி இருக்குது. ஸோ இப்போ மேலேருந்து ஒரு சொட்டு ரெயின் ட்ராப் வந்து விடணும்னா இவர் அப்படியே மேலே திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா பின்னாடி சுபாஷ் சந்திர போஸோட ஸ்டாச்சு இருக்கிறத அவர் நோட் பண்ணுறாரு. நோட் பண்ணோன்னா பெருசாக ஒரு மின்னல் ஒன்று ஃப்ளாஷ் மின்னல் ஃப்ளாஷ் ஆகுது. அங்கே அவர் ஏதோ அப்படியே ஒரு ரியாக்ஷன் பார்க்குறாரு. அப்படி ஸ்ட்ரைட்டாக பார்க்குறாரு. பார்த்தோன்னே படம் கட் பண்ணுறோம்.
இந்த பக்கம் சித்தார்த் அவர்கள் வந்து அந்த மீட்டிங்கில் போய் சில வேவு வேலை அந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தார் பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து மாட்டிக்கிறாரு. அவர் வந்து பிடிச்சி எஸ் ஜே சூர்யா வந்து பஞ்ச் டைலாக்லாம் பேசுறாரு. ஏய் நீனா அவனா எவனா பாடுறா, இன்னும் டென் இயர்ஸில் வந்துட்டு இந்த உலகமே வந்துட்டு எங்களோட காற்று தான் வந்து சுவாசிக்க போகுது, ஒவ்வொருத்தர் சுவாசிக்கிற காற்றுக்குமே நாங்கள் வந்துட்டு ஒவ்வொரு சுவாசனைக்கும் நாங்கள் வந்துட்டு காசாக விற்க போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க டைலாக்லாம் பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஃபைனலாக வந்துட்டு people are ready to kill சித்தார்த்துன்னு சொல்லலாம். ஸோ அந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட்லாம் கேட்குது. சவுண்டோட சேர்த்தி ஒரு கத்தி வந்து சரக்குன்னு வந்து பாயுது. அந்த இந்தியன் தாத்தா அந்த கத்தி வச்சிருப்பார் இல்லைங்களா, ஸோ அந்த கத்தி வந்து பாயுது. ஸோ பாய்ந்தோடனே சித்தார்த்துக்கு வந்துட்டு ஒரு மாதிரி என்ன என்னடா what is ஹேப்பனிங்கிற மாதிரி பார்க்குறாரு. இப்போது கரெக்டாக ஆட்கள்லாம் வந்து யாரை போய் பாருங்கடா அப்படின்லாம் சொன்னோன்னா வழக்கம் போல் ஒரு சீக்வன்ஸ் நடக்கும் இல்லைங்களா. அப்படியே இப்போ தான் வந்து நம்ம தாத்தா அப்படியே உள்ளே வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. ஒரு மாதிரி ஃபுல்லாக புகை மூட்டமாக தான் இருக்குது, யார் என்னன்னே தெரில. திடீர்னு பார்த்தீங்கன்னா கை மட்டும் வருது. இப்போ அப்படியே ஸ்லோ மோஷனில் பீஜம்லாம் போடுறாங்க. அந்த ஒரு முத்திரையோட அப்படியே ஜிக் அப்படின்னு கை வருது. கை என்னன்னா அப்படியே கழுத்து அப்படி போகுது, இப்படி போகுது. அந்த ஜிக் ஜிக்னு அந்த கட் பண்ணி ஷார்ட்ஸ்லாம் காட்டுறோம். இப்போ அவங்களாம் விழுக அப்படியே நம்ம இவர் வராரு, சேனாபதி வராரு. வந்தோடனே இப்போ சித்தார்த் பக்கத்தில் வராரு. ஃபைட்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோன்னா சித்தார்த் சொல்கிறாரு இது மாதிரி என்னது சேனாபதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே நோ இந்தியன் அப்படின்னு சொல்லிட்டு வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைட்லாம் பயங்கரமாக திருப்பி நடக்குது. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சீன்லேருந்து யார் கிளம்புறா, ஒரு அந்த இந்தியனோட இது போடுவார் இல்லைங்களா, அந்த என்னது அந்த இந்த கும்மி பாகம் அந்த மாதிரிலாம் எழுதுவாங்கள்ல. ஸோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை எழுதுறாரு ஒரு இடத்துல. எழுதி முடிச்சதுக்கப்புறம் சித்தார்த் அவர்களை கூட்டிகிட்டு ஒரு பஞ்ச் ஒன்று பேசிட்டு நம்ம வந்து பண்ணலான்னு மாதிரி கூப்பிட்டு போகிறாரு. இப்போது அவர் என்ன எழுதுனாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு கொலை பண்ணிட்டு எழுதுவார்ல அந்த மாதிரி வந்துட்டு I'm coming அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று எழுதிட்டு இருக்காரு. அது அப்படியே வேர்ட்ஸ்லாம் மாற்றி போட்டு இன்டர்சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா அப்படியே இன்டர்விஷன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இதோட indian two ஓட ஃபர்ஸ்ட் பார்ட் முடிவடையுது. செகண்ட் ஷோ அடுத்த ஆஃப் வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஸோ.